ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தங்க நகை கடனில் மிகப்பெரிய அப்டேட் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது அனைத்து நேஷனலைஸ்ட் பேங்க்குக்கும் செல்லுபடியாகும். Canara bank, Indian bank, State Bank, Indian Overseas bank, Punjab National bank, all nationalise பேங்க்குக்கும் இது இந்த கட்டுப்பாடு உதவும் சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன கட்டுப்பாடுன்றதை பார்க்க போகிறீங்க. ஒரு மக்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான செய்தினே சொல்லலாம். என்னென்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நகைக்கடன் வைப்பவர்களுக்கு இப்போ ஒரு புதிய அப்டேட் கொடுத்துருக்காங்க. நாம் நகைக்கடன் என்ன பர்பஸுக்காக வைப்போம்? நம்மளோட செலவுக்கு உடனடியாக பணம் தேவைப்படும் போது தன்னுடைய நகையை எடுத்து போய் அடகு வைத்து விட்டு அந்த பணத்தை வச்சு நம்ம பயன்படுத்திக் கொள்வோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிசர்வ் பேங்க் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அடகு வைக்கிறீங்க, அடகு வச்சு மூக்கும் போது, அதாவது மீட்கும் போது ஒரு வருடத்தில் நீங்கள் மீட்கிறீங்கன்னு வச்சுப்போமே, மீட்கும் போது ஒரு வருடத்துக்குள்ளே மீட்டிங்கனாக்கா அதற்கு வட்டி மட்டும் கட்டிட்டு மறு அடகுன்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி வட்டி மட்டும் கட்டிட்டு மறு அடகு வச்சுப்பாங்க. இது மாதிரி ரிசர்வ் பேங்க் வந்து இனிமேல் மறு அடகு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. எதனால் கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பயனாளர்கள் கட்டுப்பாடு விதிக்கணும். இது மாதிரி ஒரே நாள் வட்டி மட்டும் கட்டிட்டு திரும்ப அதே நகையை வச்சு கடனை பெற்றுக்கொள்கிறாங்க, இது வந்து கண்டினியூ ஆகுது, அது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அடகு வைத்து மீட்கும்போது மறு அடகு வைக்கக்கூடாது, மறுநாள் தான் நீங்கள் வைக்க முடியும். இன்றைக்கி எடுத்தீங்கன்னாக்கா இன்றைக்கி கடனை அடைச்சிட்டு தங்க நகையை மீட்டுட்டு மறுநாள் தான் திரும்பவும் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு அதிர்ச்சியான செய்தினே சொல்லலாம். எதனாலனா, பெரும்பாலானவர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா வட்டியை மட்டும் கட்டிட்டு மறு அடகு வச்சுட்டு போயிடுவாங்க. இது வந்து பழக்கமாக இருக்கிறதுனால அந்த நகை கடனை திரும்ப முழுகாமல் கண்டினியூவாக பண்ணலாம். இது வந்து ஆர்பிஐ வந்து என்னென்னா, நிறைய பேரோட நகை வந்து பார்த்திங்கனாக்கா மீட்க முடியாமல் அது ஏலத்துக்கு போயிடுது. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா நகையை மீட்டு அவர்கள் ஒரு நாள் வைத்திருந்து திரும்ப வைக்கும்போது அவர்களுக்கு மனமாற்றம் ஏற்பட்டு நகை கடன் வைக்க மாட்டார்கள். அதனால தான் சொல்கிறாங்க ஒரு நாள் விட்டு மறுநாள் வைக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் மீட்கிறீங்கன்னா மறுநாள் தான் நீங்கள் திரும்ப வைக்க முடியும்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுத்துருக்காங்க. இது கூடிய விரைவில் வரப்போகுதுன்னு நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்லேருந்து வந்தாலும் வந்துடும். இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.